விஜய் பற்றி வீடியோ வந்து ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு 10 நாள் கழித்து போடுறேன்னு நினைக்கிறேன். அன்றைக்கி ரொம்ப முக்கியமாக தேவைப்பட்டுச்சு, அவருக்கு வந்து ஒரு மெசேஜ் சொல்லணும்னு இருந்துச்சு. அதனால் வந்து அந்த வீடியோ அப்போ போட்டேன். அதுக்கப்புறம் இப்போ தான் போடணும்னு தோணுது. ஏன்னா நடுவில் வந்து இந்த பண பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு எனக்கு பிடிக்கல, அவ்வளோதான். இந்த அவங்க இறந்த உடல்கள் மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெவன்யூ பண்ணுறதுக்கு பெருசாக எனக்கு உடன்பாடு இல்லை, அதனால் அதை பண்ணல, அவ்வளோதான். இறந்த உடல் மேலே எத்தனை பேர் என்னென்ன பண்ணானுங்கன்னு நம்ம கண்ணு முன்னாடி பார்த்தோம். அவனுக்கு அத்தனை பேர்த்துக்கும் அந்த 41 பேர் இறந்ததை பற்றி கவலையா, இல்லை அவனுக்கு விஜய் இங்கே அரசியல் இருக்கிறது பிரச்சனையா அப்படிங்கிறத வந்து நம்ம தெள்ள தெளிவாக கண் முன்னாடி எல்லோரும் பார்த்தோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா சரி ஆளுங்கட்சி பண்ணுது அப்படின்னா சரி ஆளுங்கட்சி பண்ண தானே செய்வாங்களாம், அட கூட இருக்கிறவன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே வந்து பார்த்தீங்கன்னா முதுகு நூற்றின துரோகி தான் விஜய்க்கு வந்து ரொம்ப ஜாஸ்தி அப்படின்னு நினைக்கிறேன். நீங்கள் எப்பேற்பட்ட அரசியல் தலைவனாக இருக்கட்டுங்க, யாருமே மக்கள் சாகணும்னு நினைக்கவே மாட்டான். இது வந்து பேசிக், ஆனால் என்னென்ன பண்ணானுங்க அப்படிங்கிறத இந்த 10 நாளில் நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. பிணநாயகன்னு பேர் வச்சானுங்க. பஸ்ஸில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து இறந்த பிணங்கள் கீழே கிடக்கிற மாதிரி அவர் வந்து உக்காந்துருக்கிற மாதிரி ரத்தம் தெரிச்சு கிடக்கிற மாதிரி பண்ணானுங்க. ஒருத்தன் விஜய் வெட்டுவன்னு சொன்னான், ஒருத்தன் கூத்தாடி நாயேன்னு கத்துனான். அதாவது என்னென்னா இதோட விஜய் வந்து வெளில வரக்கூடாது, அவரை முடிச்சு உள்ளே உட்கார வைக்கணுங்கிற எல்லாத்தையும் பண்ணி பார்த்தாங்க, பண்ணாங்க. விஜய்க்கு உதவிய ஒரே விஷயம் என்னென்னா விஜயுடைய அமைதி. இந்த 10 நாள் அமைதி காத்தது தான். இன்றைக்கி சுப்ரீம் கோர்ட்டில் நடந்த ஆர்குமெண்ட்ஸ் இன்னும் முடிவுகள் வரல, இன்னும் வந்து அவங்க வந்து இதுதான் தீர்ப்புன்னு அறிவிக்கலை. ஆனால் அந்த ஆர்குமெண்ட்ஸே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ கேள்விகளை சுப்ரீம் கோர்ட் வந்து எழுப்பியிருக்காங்க. இன்றைக்கி சுப்ரீம் கோர்ட் மேலேயே வந்து பார்த்திங்கன்னா சில வண்ணம் பூசுறது வந்து நடவடிக்கைகள் வந்து நடக்கும், பண்ணுவாங்க, அவன் சொல்லிடவே முடியாது. ஏன்னா இப்போ இன்றைக்கி இந்த சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு இல்லைன்னா இன்றைக்கி சுப்ரீம் கோர்ட் வந்து கேட்டிருக்கு, நீ வந்து கரூர் வந்து மதுரை அந்த பெஞ்ச் ஜூரிஸ்டிக்ஷன் தானே வருது, நீ அங்கே தானே எல்லாமே விசாரிச்சிருக்கணும், மெட்ராஸில் எதுக்கு தனியாக ஒரு ஜட்ஜுக்கு அதில் எப்படி விசாரிச்சிங்க அப்படிங்கிற விஷயங்களை வந்து கேள்வி கேட்டிருக்காங்க. நீங்கள் ஏதாவது மீடியாவில் அதை வந்து பார்த்தீங்க, என்ன தெரியுமா மீடியாவில் பார்த்துருப்பீங்க, இரவு போஸ்ட்மார்ட்டம் செய்து தவறில்லை அப்படி ஜட்ஜு சொல்லவே இல்லை. அவர் கேட்டது இரவு போஸ்ட்மார்ட்டம் நடந்ததான்னு கேட்டார். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த லைவ் லாவில் வந்த அந்த ஆர்குமெண்ட் படி எடுத்து பார்த்தோம் அப்படின்னா, ஏன்னா அவங்க வந்து ரொம்ப புகழ்பெற்ற ஒரு லா அக்கௌண்ட்டு, அவங்க வந்து அந்த டிஸ்கஷன் வந்து லைவாக எடுத்து போடுறாங்க. அதில் அவர் கேட்குறதெல்லாம் என்னென்னா, இது எப்படி கிட்டத்தட்ட 30 இறந்த உடல்களை நீங்கள் வந்து ஒரே நைட்டில் பண்ணீங்க அப்படின்னா, அப்போ சொல்கிறாங்க சேலமாக எங்கேயோ பக்கத்துலேருந்து ஒரு 200 பேர் உள்ளே வந்தாங்க, வந்து உடற்கூறாய்வு பண்ணாங்க அப்படிங்கிற விஷயத்தை டீட்டெயிலெலாம் வந்து சொல்கிறாங்க. இதெல்லாம் ஆர்குமெண்ட்டாக தான் இருக்குது, இன்னுமே அதற்கான முடிவுகள்லாம் இல்லை. அதுவும் போக அங்கே திமுக தரப்பிலிருந்து ஆஜராகி இருக்கிற வில்சன் ஐயா வில்சன் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கே வந்து பார்த்திங்கன்னா இது எங்களுக்கு புதுசாக இருக்குது, நான் இதுக்கெல்லாம் வந்து நாங்கள் டீட்டெயில்ஸ் தேடிட்டு வர்றோம் அப்படிங்கிறது தான் ஆர்குமெண்ட்டாக எடுத்து வச்சுருக்காங்க.
இது ஏதாவது மீடியாவில் பார்த்தீங்களா? ஏதாவது யூடியூப் சேனலில் பார்த்தீங்களா? மாரிதாஸ்னு ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து பார்த்திங்கன்னா மாரிதாஸ் ஆன்சர்ஸ்னு ஒரு சேனல் நடத்துகிறார். ஸ்டான்ச் ஒரு nationalist, right wing, obviously right wing. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா விஜயை பயங்கரமாக கண்டிச்சிருப்பார், திட்டியிருப்பார். ஆனால் இந்த விஷயத்தில் சரியாக பேசின ஒரே ஒரு நபர் அவர் தான் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த தீர்ப்புகள் வந்து பார்த்திங்கன்னா முதல்ல அந்த தனி நீதிபதி வந்து சென்னையில் தீர்ப்பு கொடுக்கும்போதே வந்து பார்த்திங்கன்னா இல்லை இது தவறான அணுகுமுறை அப்படிங்கிற விஷயத்தை வந்து அவர் தான் சொன்னார். மற்றவன் எல்லாம் பார்த்திங்கன்னா ஆளுங்கட்சியோட ஊது ஊழலாக உக்காந்துக்கிட்டு என்னென்ன விஜய் இதுதான் சான்ஸ்னு திட்ட முடியுமோ, என்னென்ன பண்ண முடியுமோ அதை பண்ணாங்க. என்னென்னா விஜய் வந்து ஒரு அரக்கன்னு ஒரு பப்ளிக் நரேட்டிவை க்ரியேட் பண்ணியிருக்கேன். ஐடியா தான் என்னென்னா, இந்த தீர்ப்புகள்லாம் வர்றதுக்கு முன்னாடி ஒரு நரேட்டிவ் செட் பண்ணிட்டோம்னா இது ஏதோ ஒரு வகையில் நமக்கு ஹெல்ப் பண்ணும் அப்படிங்கிற ஒரு முடிவில் நரேட்டிவ் செட் பண்ணது. ஈவு இறக்கமே இல்லாமல் நரேட்டிவ் செட் பண்ணானுங்க. இன்றைக்கி அந்த வாடகை வாயனைகள்லாம் பார்த்தீங்கன்னா எவனையுமே காணோம். இன்றைக்கி வாயை திறக்கல, அப்படியே மெதுவாக வரானுங்க வீடியோ. இது இவர வழியே இல்லையே, அதை போட்டாகணுமே, என்ன பண்ணுறது, என்ன நம்ம எஜமானுக்கு ஆப்போசிட்டாக அதை பேசுகிறாங்க. ஏன்னா அவர் இன்றைக்கி நிறைய கேள்விகள் கேட்டிருக்கார், அதே மாதிரி அந்த விக்டிம் சொந்தக்காரருக்கு அவருக்கு அப்பியரான வக்கீல் அவர் என்ன கேட்டிருக்கார் அப்படின்னா, சென்சிபிளாக சிம்பிளான ஒரு கொஷின் கேட்டிருக்கார். இவ்வளவு மக்கள் காயம்பட்டிருக்காங்க, இவ்வளவு மக்கள் இறந்துருக்காங்க, அங்கே போலீஸ் பாதுகாப்புன்னு இருந்திருக்குது, அவங்களுக்கு எப்படி காயமே ஆகலை, ஒருத்தருக்கு கூட எப்படி காயம் கூட ஒருத்தருக்கு கூட எப்படி காயமாகலை அப்படிங்கிற விஷயத்த அவர் கேட்டிருக்கார். இது பார்த்தா ஒரு சின்ன ஆர்கியூமெண்ட்டாக இருந்தாலும் இது எல்லாம் கோர்ட் வந்து நாளைக்கு வந்து விரிவான விவாதங்கள் நடக்கிறப்போ, இன்னும் நடக்கிறப்போ நிறைய கேள்விகளுக்கு நமக்கு வந்து பதில் கொடுக்கும். இன்றைக்கி தான் ரெண்டு தரப்பு நியாயமே முத முதலாக பேசப்படுது. இங்கே வந்து எல்லாரும் தப்பு தான். இதில் வந்து விஜய் சரி, ஆளுங்கட்சி தப்பு அப்படின்னு இல்லை. இங்கே விஜய் தப்பு, ஆளுங்கட்சியோட மெத்தனம், மக்களுடைய அலட்சியம், இந்த மூணு சேர்ந்தது தான் இந்த கரூர் துயர சம்பவத்துக்கு காரணம். ஆனால் இவனுங்க என்ன பண்ணுறானுங்க, விஜய் வெட்டணுங்கிறான் ஒருத்தன். டேய், நீ என்னடா அவ்வளோ பெரிய உத்தமனு இல்லடா நீங்கள், அவ்வளவு நாட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள்லாம் தீப ஒளி ஏந்தி இந்த நாட்டை தூக்கி பிடிச்சி இந்த தமிழ்நாட்டை முன்னேற்றிட்டு மற்ற இஷ்யூஸ்க்கெல்லாம் குரல் கொடுத்துட்டே இருந்தீங்களாடா. அந்த வெட்டணும்னு சொன்னவனெல்லாம் பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சியை போய் எந்த குகையில் போய் படுத்துருந்தானே தெரில, அதெல்லாம் காணோம். குழியை தோண்டி ஆஸ்டிச் மாதிரி தலையை உள்ளிட்டு படுத்திருந்தானுங்க. வாயே திறக்கல. அசைன்மெண்ட் வந்தால் தான் வாயை திறக்கிறது. டே மனசாட்சியோட அட நாம நடுநிலை இல்லை உண்மை பேசுவோம் அப்படின்னு நினச்சவனெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் நிற்கிறான். காசு வாங்குங்கடா, வேண்டாங்களா பேசுங்க, அதுக்கு நீ இப்படியாடா இவ்வளோ கேவலமாவாடா, மன ரீதியாக அவனை முடக்கண்ணி என்னென்ன பேசுகிறீங்கடா டே. ஒருத்தன் என்னங்கிறான், பஸ்ஸுக்குள்ளே வந்து நடிகை இருந்தாங்க அப்படிங்கிறான். என்ன ஒருத்தன் என்னங்கிறான், பஸ்ஸுக்குள்ளே ஷூட்டிங் நடந்ததுங்கிறான்.
இதெல்லாம் உண்மை வெளியே வரும் அப்படிங்கன்னா இன்றைக்கி சுப்ரீம் கோர்ட் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இல்லை அப்படின்னா, ஏன்னா அவங்க வந்து ஃபேராக தான் முடிஞ்ச அளவுக்கு நாம் பார்க்குறோம், அவங்களோட தீர்ப்புகள்லாம் பார்க்குறோம், முடிஞ்ச அளவுக்கு ஃபேராக தான் இருக்குது. அவங்களே தப்பு செஞ்சால் கூட அதை அவங்க திருத்திக்கிறாங்க, அவங்க வந்து அவங்க சட்டம் மூலமாக திருத்திக்கிறாங்க. இப்போ அவங்க எடுத்து இதை லிசன் பண்ணலைன்னா நமக்கு வந்து ரெண்டு சைடு உண்மையே தெரிய போகிறதில்ல, அவ்வளோதான் முடிஞ்சுது. ஒரு பக்கம் தீர்ப்பு எழுது க்ளோஸ், that's all, அவ்வளோதான். இங்கே சான்ஸே இருந்திருக்காதுங்க எனக்கு தெரிஞ்சு. உடனே ஒரு நியூஸ் கார்டில் போடுறாங்க, இது வந்து மாநில சுயாட்சியை வந்து பாதிக்கும். எது சுப்ரீம் கோர்ட்டில் தீர்ப்பு சொல்கிறதா? ஏன் சுப்ரீம் கோர்ட் இந்தியாவில் இல்லையா? ஏன் அது வந்து எல்லா மக்களுக்கானதும் இல்லையா? சுப்ரீம் கோர்ட்டுக்கு வந்து தமிழ்நாடு தான் எக்ஸப்ட் ஆகி இருக்குதா? ஏன் சுப்ரீம் கோர்ட் வந்து தமிழக மக்களை பற்றியான ஒரு தீர்ப்பை வந்து அது வழங்கக்கூடாதா? ஏன் இதுக்கு முன்னாடி வழங்கலையா? உங்களே சுப்ரீம் கோர்ட் தீர்ப்புகள் எத்தனை தீர்ப்புகள் ஆஹா சூப்பர் அப்படின்னு நிறையா சொல்லியிருக்கிறீங்க. ஆளுநருக்கு எதிராக வந்து சுப்ரீம் கோர்ட் பேசுகிறப்பெல்லாம் அன்றைக்கெல்லாம் ஆஹா ஓஹோ அடடா சுப்ரீம் கோர்ட் அப்படின்னாங்கல்ல. இப்போது அதே சுப்ரீம் கோர்ட்டு தானே, அதே நியாயத்தின் பக்கம் நின்று தானே அவங்க ஒரு தீர்ப்பு வழங்குறாங்க. என்ன பேச்சுங்க, என்ன பேச்சு, என்ன வக்கரம். இப்போ இவனுக்கு என்ன பேசுகிறானுங்கன்னா, இதில் என்ன பியூட்டி அப்படின்னா, இவனு தான் என்ன பேசுகிறான்னா, பெண் அரசியல் செய்கிறார் விஜய் அப்படிங்கிறார். டேய் சத்தியமாக நீங்கள் தான்டா அதை பண்ணுறீங்க, சத்தியமாக நீங்கள் தான்டா பண்ணுறீங்க. விஜய் வந்து சரியான மன்னிப்பே கேட்கவில்லை. உனக்கு சத்தியமாக நீ இங்கே மனசு தொட்டு சொல்லு, அந்த வீடியோவில் என்ன பேசியிருக்கிறாரு எடு, அந்த வீடியோ எடு, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, உறைஞ்சி போயிட்டேன் அப்படின்ட்டு உக்காந்து தெளிவாக பேசியிருக்கார், தெளிவாக பேசியிருக்கார். இந்த 40 பேர்த்து கூட ஃபோனில் பேசியிருக்காரு, தான் நேரில் போகிறாரு. ஆமாம் தவறுகள் இருக்குது, அவர் பக்கம் தவறு இருக்குது, இதெல்லாம் இல்லவே இல்லை அப்படிங்கல, 100% தவறு இருக்குது. சொல்லப்போனால் அந்த மீட்டிங்கே தேவையில்லை, அந்த நிகழ்ச்சியே நடந்துடக்கூடாது. அரசு என்ன அனுமதித்தாலும் நம்ம ஓகே மக்களுக்கு வந்து சேஃப்டி இல்லைன்னு பண்ணிடக்கூடாது. ஏண்டா அந்த ஒரு விஷயத்துக்கு என்னென்ன உட்காந்து நீங்கள் வந்து உட்காந்து சதி வலையை பின்னுறீங்க? இதே விஜய் ஆளுங்கட்சிக்கு ஆதரவுனா இதோட கதையே வேற மாதிரி இருந்திருக்கும், இதோட கதையே வேற மாதிரி இருந்திருக்கும். சும்மா வந்து பார்த்தீங்கன்னா அவர் ரெட் மாஸ்க்காக பிளாக் மாஸ்க் வந்து சிகப்பு சைக்கிளில் போனதுக்கு ஆஹா பிளாக்கு ரெட்டு திமுக தான் ஓடு போடுறாங்கட்டாங்க. அப்படி வந்து குறியீடெலாம் கண்டுபிடிச்சாங்க ஒரு பாயிண்டில், சரிங்களா? இன்றைக்கி அவர் வந்து பார்த்தீங்கன்னா இதை விட ஒரு கோமாளி உண்டோ அப்படிங்கிறாங்க. இது பண்ணாதீங்க, ரொம்ப கேவலமாக இருக்குது, ரொம்ப ரொம்ப மட்டமான அரசியல். இது மிரட்டாதீங்க, மிரட்டு மிரட்டுன்னு மிரட்டாதீங்க. சிங்கப்பூருங்கிறது அதுங்கிறது இதுங்கிறது, சிங்கப்பூரில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த லேடிஸ் டாய்லெட்டுக்கு ஒரு தடுப்பு சுவர் கூட இல்லாமல் கட்டுறான்னாடா சிங்கப்பூரில் தான். ஆ ஒரு தடுப்பு சுவர் கட்ட தெரியாது, அதுக்கு ஒரு திட்டம் வேறு, அதில் அப்ரூவல் வேறு. இப்படி தான் திட்டம் போடுவீங்களா நீங்கள்? அதுக்கு இன்றைக்கி வந்து எல்லாம் நியூஸில் வந்ததுக்கப்புறம் தடுப்பு சுவர் கட்டுறான். நியூஸில் அந்த ஃபோட்டோ வரலைன்னா ஜென்மத்துக்கு அந்த தடுப்பு சுவர் இருந்திருக்காது. ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம். ஒரு சின்ன விஷயத்தில் உங்களால் சரியாக பண்ண முடிய மாட்டேங்குது. என்னத்தை சிங்கப்பூரோட கம்பேர் பண்ணுறீங்க? யாருமே எதுவுமே கேள்வியே கேட்கக்கூடாது இந்த அரசாங்கத்தை.
கேட்டால் உடனே பார்த்தீங்கன்னா ஒரு மிரட்டல் இந்த பக்கம் பார்த்தீங்களா கைது. இதில் காமெடி என்னென்னா, இப்போ ஆளுங்கட்சியில் ஒருத்தவங்க சொல்கிறாங்கன்னா ஓகே, அவங்களுக்கு பவர் எல்லாம் இருக்குது. நாம் தமிழரில் ஒருத்தர் எனக்கு அவங்களாம் ஒரு காலத்தில் நண்பர்களாக இருந்தவங்க, சரியா? அவர் என்னை டேக் பண்ணிட்டு போடுறாரு என்னன்ட்டு, பாருங்கள் தமிழக போலீஸ் இவருக்கு வந்து கரூரை பற்றி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்குது, நீங்களும் வந்து இந்த அருணா ஜெகதீசன் கமிட்டியில் அவரை விசாரிக்கணும் அப்படின்ட்டு. டேய் யாரா நீங்கள்? டேய் நீங்களாம் ஒரு காலத்தில் எப்படி பேசுவீங்க தெரியுமாடா மேடை ஏறிட்டு? போலீஸ் அடக்குமுறைக்கு எதிராக இருக்கும் ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி, காவலர்களாக நாங்களாக பார்த்து விடுவோம் வா ஒரு கை ஏய் ஆய் ஓய் டம்மா டுமில்ன்ட்டு அப்படி பேசுவீங்களா நீங்கள்? என்னடா ஆளுங்கட்சிக்கார மாதிரி பேசுகிறீங்க? ஜாயிண்ட் அடிச்சிட்டிங்களா? கட்சி அந்த பக்கம் கொடுத்தாச்சா? நான் கேட்குறேன். இப்போ பேசுகிறது கூட நாகரிகமாக தான் பேசுகிறேன், கேவலம் பேசலை. மக்களோட உணர்ச்சியை தூண்டி காசு பண்ணணும்னு நான் பேசவே இல்லை, வருத்தத்தில் பேசுகிறேன். உங்களையெல்லாம் ஒரு காலத்தில் வந்து தமிழர்களுக்கு வந்து வழிகாட்டுற கட்சின்னு நம்ம நினச்சிட்டு சுற்றிட்டு இருந்தோம். என்ன பண்ணுறீங்க நீங்கள்? ஒரு கட்சியை என்ன பண்ணிகிட்ருக்கீங்க நீங்கள்? ரெண்டு பக்கம் நியாயம் பேச வேண்டாம், ரெண்டு பக்கம் நியாயம் இல்லைன்னு உங்களுக்கு தெரியாது. ரெண்டு பக்கமுமே தவறு இருக்குது. அதே சரி, ரெண்டு பக்கம் நியாயம் இல்லை, இல்லவே இல்லையா? உங்கள் மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க பார்ப்போம். அப்போ அதை தான் நீங்கள் பேசியிருக்கணும் நியாயமா? உங்கள் ஓட்டுக்கெல்லாம் வந்து அவர் தின்றுவார் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காண்டி உக்காந்து ஒரு ஆளுங்கட்சியை விட கேவலமாக ஒரு அரசியல் பண்ணுறீங்களே, உங்களை நம்பி எப்படி மக்கள் வந்து ஆட்சி நாளைக்கு கையில் கொடுப்பாங்கன்னு நீங்கள் நம்பிட்டு இருக்கிறீங்க? கேட்குறேன். கேட்டால் நாங்கள் தமிழன், நாங்கள் இன்டலெக்சுவல். அப்புறம் நாங்களாம் என்ன இங்கிலீஷ்காரனா? ஏன் எங்களுக்கெல்லாம் அறிவு இல்லையா? அதே தமிழன் தான், அதே இன்டலெக்சுவல் தான். உங்களை விட பகுத்தறிவு இருக்குது எனக்கு. ஜிடி நாயுடு பேரை தீரன் சின்னமலைன்னு மாற்ற சொல்கிறாங்கல்ல, அதை விட எனக்கு பகுத்தறிவு இருக்குது. எனக்கு ஜிடி நாயுடுங்கிறது மட்டும்தான் பிரச்சனை. அவர் ஜிடி வந்து உண்மையாலுமே வந்து கோயம்புத்தூரோட வளர்ச்சிக்கு வந்து பங்காற்றியவர். இந்த நாயுடுங்கிற ஜாதி பேரை எடுத்துகிட்டு ஜிடின்னு போடுங்க, எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. எங்கள் ஐயா தீரன் சின்னமலை கோச்சிக்க மாட்டார், அதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லை. எல்லோரும் கவுண்டர்கள் எந்த அளவுக்கு கவுண்டர் சமூகம் வந்து மற்ற சமூகங்கள் பள்ளர் பறையர் இவங்கெல்லாம் வந்து எந்த அளவுக்கு கோயம்புத்தூர் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்களோ அதே அளவுக்கு நாயுடுக்களும் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க. இதுதான் உண்மை. அதை பற்றிலாம் எங்களுக்கு ஒன்றும் கவலையே இல்லை. அவங்க ஒரு பாலம் வந்து அவர் பேரில் இருக்கிறது எனக்கு பிரச்சனையே இல்லை. எல்லா இடத்துலையும் வந்து ஜாதி பேர் வேண்டாம்னு நீங்கள் சொல்கிறீங்களே, அப்போ இதை மட்டும் இது ஏதோ ஒரு பாலிடிக்ஸ்காண்டி வந்து அந்த ஜாதி பேரை சேர்க்குறீங்க, அது கூடாது அப்படிங்கிறத வந்து முன்னெடுத்து வைக்கிறோம், அவ்வளோதான். இந்த அளவுக்கு அரசியல் தெளிவு இருக்கிறவங்க நாங்கள். ஸோ எங்களுக்கு அரசியல் தெளிவு இல்லாமல் தெரியாமலாம் கிடையாது, எல்லாம் நல்லா தெரியும். எல்லாம் ஒன்று ஒன்றா எல்லோரும் சேர்ந்துருக்கணும்னு நினைக்கிறோம், அவ்வளோதான். பிரிவினை இல்லாமல் நிம்மதியாக வாழணும்னு நினைக்கிறோம்.
விஜய் ஒன்றும் மிருகமெல்லாம் கிடையாது, என்ன நாலு கால் மிருகமெல்லாம் கிடையாது. ரத்தத்தை ருசிச்சுட்டு வந்து படுத்துக்கிட்டு அடுத்தவன் சோகத்தில் வந்து அப்படியே சிரிச்சிட்டு இருக்கிற சைக்கோ கிடையாது அது. நீ எத்தனை வீடியோ போட்டிருப்ப, எவ்வளோ போட்டிருப்பீங்க? 50 60 சொந்த சேனலில் 50 போட்டிருப்ப. போய் பேசுனது 100 இடத்துல பேசியிருப்ப, என்னென்னு பேசியிருப்ப. உன் மனசாட்சி தொட்டுக்கல். எவ்வளவு கேவலம் இதெல்லாம், எவ்வளவு கேவலங்க இதெல்லாம். திருப்பி வராதா நமக்கு? வராதா? ஏன் அவருக்கு நடந்த துயரம் நமக்கு நடந்துடவே நடந்துடாதா? நான் கேட்குறேன். அவருக்கு நடந்த கஷ்டம் உங்களுக்கெல்லாம் நடந்துடாதா? உங்கள் வாழ்க்கையில் வந்துடாதா? கொஞ்சம் யோசிங்க, கொஞ்சம் மனசாட்சியோடு யோசிங்க. இது நல்ல ஒரு ஆரம்பம். இந்த சுப்ரீம் கோர்ட்டுடைய இந்த உச்சநீதிமன்றம் வந்து பார்த்திங்கன்னா ஜனநாயகத்து மேலேயும் எல்லாத்து மேலேயுமே கொஞ்சம் நம்பிக்கை கொடுக்குது இன்றைக்கி சத்தியமாக. இங்கே யார் ஜெயிக்கிறது தோக்குறதெல்லாம் ரெண்டாவது. உண்மையை கொண்டு வாங்க ஐயா, உண்மையை கொண்டு வாங்க. என்னன்னாலும் பரவாயில்ல, விஜய் சைடு தப்பு இருக்கா முழுசாக விசாரிங்க. அவங்க கேட்குறது நியாயம், ஒரு சிபிஐ விசாரணை நியாயம். வந்து அவங்க வந்து விசாரிக்கட்டும். இல்லை சிபிஐன்னு இல்லை, ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட்டோ இல்லை வந்து ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட்டை கூட விட்டுருங்க, அது கூட பாலிடிக்ஸ்குள்ளே போயிடும். கோர்ட்டு முன்னா ஒரு ரிட்டையர்ட் ஜட்ஜு நின்று ஒரு விசாரணை பண்ணால் ஒரு நியாயமாக பண்ணுவார்ல அங்கேருந்து வந்து. ஸோ அந்த நியாயமான விசாரணை நடக்கணும். இதில் யார் காரணம், எவன் காரணம்னாலும் சரிங்க, அவனுக்கு வந்து செம்ம தண்டனை கிடைக்கணும், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. ஆனால் யாருங்கிறத நீதிமன்றம் நீதிமான்கள் வந்து நமக்கு முன்னாடி வந்து சொல்லணும். இன்றைக்கி நடந்தது ஒரு நல்ல ஆரம்பம். பார்ப்போம் என்னென்ன நடக்குதுன்னு பார்ப்போம் வரும் காலங்களில். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.